அனிதா அவர்கள் ஃபர்ஸ்ட் பிரைஸ். ரெண்டு பேருக்கு இந்த வாழ்த்துக்கள்.
இந்தா பிரைஸ்.
தள்ளி விடாதீங்க, அவங்க ஓடட்டும்.
மக்களே வணக்கம். pongal vlog ரெண்டாவது. இன்றைக்கி நம்ம கன்னி பொங்கல் கொண்டாட்டம். என்ன கன்னி பொங்கல் கொண்டாட்டம் பாருங்கள், ஊரே பரபரப்பாக இருக்குது. பசங்க, பெண்கள், குழந்தைகள்லாம் கோல போட்டிக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஆனால் பாருங்கள், சின்ன பசங்க செல்ஃபோனை வச்சுக்கிட்டு கேம் விளாண்டுட்டு இருக்கான். பக்கத்தில் என்ன நடக்குதுன்னே அவனுக்கு தெரியல. இதுதான் பொங்கல். ஓகே, நான் தான் அந்த பிடி வாத்தியார். ஏன்னா எங்கள் அப்பா பிடி. ரெடியா? எல்லாரும் கையில் வச்சுங்க. எல்லாம் கை கீழே தொங்க விடுங்க பார்ப்போம். Ready start.
பார்த்து பார்த்து எல்லாரும் ஊதி போதும், வெடிக்கிற அளவுக்கு ஊதுங்க, போதும், வெடிக்கிற அளவுக்கு ஊதுங்க. வெடிங்க, வெடிங்க, வெடி, போதும், போதும், போதும். அவ்வளவுதான், அவ்வளவுதான், அவ்வளவுதான். Very good. First prize, first prize, second prize, second, second, second. Third prize, third prize.
பாருங்கள், இப்போ பலூன் ஊதுகிற போட்டி, பலூன் ஊதி வெடிக்கிற போட்டி. அதில் வந்து பெண்களும் குழந்தைகளும் கடுமையாக கலந்துக்கிட்டாங்க. நானும் ஊதி அதை பறக்க விட்டேன். அது ஒரு மகிழ்ச்சியாக இருந்தது. குழந்தைகளோடு நம்ம செயல்படும் போது ஒரு மகிழ்ச்சியான தருணம் அது. இப்போ கோல போட்டியில் கலந்துக்கிட்டவங்களுக்கு நாம் பரிசு கொடுக்க போகிறோம், செலக்ட் பண்ண போகிறோம் ஃபஸ்ட்டு. அதனால் வரிசையில் பார்க்குறோம். பார்க்கும்பொழுது எல்லாருமே அவங்க ஆர்வம், குழந்தைகள், பெரியவங்க, சின்ன வயசு எல்லா பிள்ளைங்களும் மெனக்கெட்டு பண்ணியிருந்தாங்க. இதில் அவங்களோட ரொம்ப பிரமாதம் அப்படின்றதெல்லாம் விட அவங்களோட பங்களிப்பை நம்ம பாராட்டணும். ஏன்னா அந்த பங்களிப்பு மிக மிக முக்கியம். எல்லாரும் அதில் சிறப்பாக பங்களித்து எல்லாருமே அதில் வந்து வரிசலாக போட்டு ரொம்ப டிசிப்ளினாக இருந்துச்சு. அந்த மக்களை நம்ம வாழ்த்தணும். ஏன்னா பொங்கல் திருவிழாவில் எல்லா வேலையும் விட்டுட்டு இந்த மாதிரி விஷயத்தில் கலந்துக்கிட்டு மனம் மகிழ்ந்து இருக்கிறது. வீடியோ பார்க்காம, டிவி பார்க்காம, சீரியல் பார்க்காம இப்படி பொது வெளியில் வந்து எல்லாரும் கலந்து கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பது சந்தோஷம். இதுவே சிறந்த பொங்கல்.
எக்ஸ்ட்ரா ப்ரைஸ் இருக்கு.
அப்படியா சார்?
ஆமாம்,
சந்தோஷம். வாங்க.
ரெண்டு கேள்வி கேட்பேன், சின்ன இது சம்மந்தமாக தான், அது டக்குன்னு பதில் சொல்கிறவங்களுக்கு பரிசு. ஓகே, இதை அனௌன்ஸ் பண்ணிவிட்டு கேட்டுருவோம்.
Okay sir, பண்ணிங்களா சார்?
இங்கே வந்து ரங்கோலி கோலம் எல்லாம் சிறப்பாக போட்டுறீங்க. நான் கூட 20-25 பேர் போட்டிருப்பீங்கன்னு நினச்சேன், கம்மியாக தான் இருக்குது இல்லையா?
இந்த வருஷம் கம்மி சார்.
வருஷம் வருஷம் போடுவாங்க, இந்த வருஷம் தான் கம்மியாயிடுச்சு.
பரவாயில்ல, இது கம்மி ஆகக்கூடாது, மேலே தான் போகணும். ஏன்னா இது மாதிரி கூடுறதுக்கான வாய்ப்பே இல்லாமல் எல்லாம் செல்ஃபோன்லேயும் டிவிலையும் மூழ்கி இருக்கும். இது மாதிரி ஒரு வாய்ப்பை இளைஞர்கள்லாம் ஏற்பாடு பண்ணதுக்கு நம்ம ஆறுதல் கொடுத்து எல்லாரும் வந்து கலந்துக்கணும். ஓகேங்களா? இதில் இப்போ அனௌன்ஸ் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு
சார் செகண்ட் ப்ரைஸ் வந்துட்டு அஞ்சாவது குளம் சார். செகண்ட் ப்ரைஸ் அஞ்சாவது குளம்.
செகண்ட் ப்ரைஸ் கோஸ் டு அஞ்சாவதாக கோலம் போட்ட அவர்களுக்கு இந்த செகண்ட் ப்ரைஸ் போகுது. ஒரு ஆச்சரியம் பாருங்க, வின் அரசி, அதாவது வின் பண்ற அரசி செகண்ட் ப்ரைஸ்.
ஃபஸ்ட்டு குளம் வந்து ஃபஸ்ட்டு.
அதாவது ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட்ன்ற மாதிரி முதல் கோலம் போட்ட யாரு? சுனித் அனிதாவா? அனிதா அவர்கள் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ். ரெண்டு பேருக்கு இந்த வாழ்த்துக்கள். இப்போ வந்து ஒரு ரெண்டு கேள்வி, அது ஸ்பெஷல் ப்ரைஸு நாளைக்கு வந்து கொடுக்கும்போது உங்களுக்கு டக்குன்னு கொடுப்பாங்க, இல்லை இப்போயே கொடுத்தாலும் கொடுப்பேன். இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் என்னன்னா, ஒரு கேள்வி என்னன்னா, கோலம் எதற்காக போடப்படுகிறது? டக்குன்னு கைக்கு தூக்கி டக்கு டக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். யாராவது சரியான ஆன்சர் சொன்னீங்களா இமீடியட்டாக அவங்களுக்கு 500 ரூபாய். இப்போ இமீடியட்டாக வா வா, உடியா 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 உடியா. உன் பேர் என்ன? டொமினிக்கா? இந்த புடி, வா வா வா. இந்தா பிரைஸ்.